வணக்கம் குட்டீஸ், நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல வந்திருக்கேன். ஒரு அழகான கிராமம். அந்த ஊர்ல வளையல் மணி விற்கும் வயதான தாத்தா பாட்டி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க அந்த வளையல்களை தினமும் வெளி ஊருக்கு சென்று விற்பாங்க. அதில் வரும் பணத்தை வைத்துதான் காய்கறிகள் வாங்கிட்டு வந்து சாப்பாடு செய்து சாப்பிடுவாங்க. ஒரு நாள் வழக்கம் போல காய்கறிகள் வாங்கிட்டு வந்து சமைக்க காய்கறிகள் எடுக்கும்போது அதுல ஒரு கத்தரிக்காய் மட்டும் அம்மி இடுக்குல விழுந்துட்டு அத அந்த பாட்டி கவனிக்கல.
அடுத்த நாள் வழக்கம் போல இருவரும் வளையல் வியாபாரம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சமைக்கலாம்னு பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். வீட்ல சாப்பாடு யாரோ செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த உணவ அவங்க சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. அப்போ அந்த அம்மி இடுக்குல இருந்த கத்திரிக்காய் எட்டி பார்த்துட்டு மீதம் இருந்த சாப்பாட அது சாப்பிட்டுட்டு மறுபடியும் அம்மி கிட்ட ஒளிஞ்சுக்கிட்டு. இப்படியே தொடர்ந்து அந்த பாட்டி வீட்ல சாப்பாடு இருந்துகிட்டே இருந்துச்சாம். பாட்டி அப்படி யார்தான் நம்ம வீட்ல சமையல் செய்யறங்கன்னு தெரிஞ்சுக்க வீட்லேந்து வியாபாரம் பண்ண போற மாதிரி கிளம்பி வீட்டுக்கு பின்புறம் நின்னும் ஒளிஞ்சுகிட்டு பார்த்தாங்களாம். அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. அந்த வீட்ல சமையல் வேலை எல்லாத்தையும் செய்தது அந்த கத்தரிக்காய். அத பார்த்த பாட்டி பக்கத்துக்கு வீட்ல இருக்கிறவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அத கேட்ட பக்கத்து வீட்டு பெண் அவங்களும் அதே போல கத்தரிக்காய் எடுத்து அம்மி இடுக்குல போட்டு ஒளிஞ்சிருந்து அது சமைக்குதான்னு பார்த்தாங்களாம். ஆனா ஒன்னும் நடத்தலையாம். 2 நாளுக்கு அப்புறம் அந்த கத்தரிக்காய் இருந்து நிறைய பூச்சிதான் வந்துச்சாம். இந்த கதையிலேந்து என்ன தெரியுது? மற்றொருவருக்கு நடக்குதுன்னு நமக்கும் அப்படி நடக்கும்னு நினைக்க கூடாது. <laughs> அடுத்த கதையில பார்க்கலாம் குட்டீஸ்.